கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த சிரவணர்கள் யார் என்று தெரியுமா? கருட புராணத்தின்படி ஒரு நபர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மா ஒரு வருட கால யமலோக பயணத்தை முடித்துக்கொண்டு யமபுரியில் உள்ள காலக்கடவுளான யமனின் எதிரில் சென்று நிற்கும். அங்குள்ள Yama அந்த ஆன்மா இதுவரை செய்த பாவம் மற்றும் புண்ணியத்தின் கணக்கை சரிபார்த்து அந்த ஆன்மாவிற்கு சொர்க்கமா இல்லை நரகமா என்று தீர்ப்பினை வழங்குவார். இந்த நிலையில் மனிதர்கள் உடலால் செய்த பாவங்களை மட்டுமே யமனால் கண்டறிய முடிந்தது. ஆனால் மனதளவில் செய்த பாவங்களை யமனால் கண்டறிய முடியவில்லை. இந்த தவறை சரி செய்ய யமதர்மன் படைப்பு கடவுளான பிரம்மாவிடம் சென்று இந்த குறையை சொல்லி அதை சரி செய்யுமாறு முறையிடுகிறார். யமனின் இந்த குறையை தீர்க்க நினைத்த பிரம்மா அவர் கையில் இருந்த ஒரு தர்ப்பை புல்லை கீழே வீசினார். கீழே விழுந்த அந்த தர்ப்பை புல்லிலிருந்து பன்னிரண்டு நபர்கள் தோன்றினார்கள். சிரவணம் என்கிற அந்த புல்லில் இருந்து தோன்றியதால் அந்த பன்னிரண்டு நபர்களும் சிரவணர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். இந்த பன்னிரண்டு நபர்களும் மனிதர்கள் மனதாலும் வார்த்தையாலும் செய்த தவறுகளை கண்டறிந்து யமனிடம் கூறினார்கள். இப்படி சிரவணர்களின் உதவியால் தான் யமதர்மர் மானிடர்கள் மனதால் செய்யும் பாவத்தை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கினார். இந்த சிரவணர்கள் மனிதர்கள் மனதால் செய்யும் பாவ